இந்த கண்கள், இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை தரிசிப்பதற்கு இந்த ரெண்டு கண்கள் போதாதே என்று எண்ணுகின்ற அளவுக்கு அற்புதமான அருள் ஆசி நம் அனைவருக்கும் கிடைக்கும் வண்ணமாக இன்னும் சில நிமிடங்களிலே இங்கே விமான பூஜைகளானது நடந்தேறி திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது சம காலத்திலே அனைத்து விமானங்களிலும் ஒரு சேர நிகழ பக்தகோடி பெருமக்கள் அனைவரும் முருகப்பெருமானுடைய நாமத்தை வாயார பாடி மனதார நினைந்து வாய்ப்படைத்த பயன் அவன் நாமத்தை சொல்லுதல், கண் படைத்த பயன் அவனை காணுதல், கால் படைத்த பயன் அவனுடைய திருத்தலங்களை சென்று நாடுதல், செவி படைத்த பயன் அவனுடைய பெருமைகள் அனைத்தையும் கேட்டல். அப்படி மிக அழகான அந்த முருகப்பெருமானுடைய பெருமைகளை கண்டு களிப்பதற்காக இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிற்கு பல நாடுகளில் இருந்து, உலக நாடுகள் பலவற்றில் இருந்து இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை கண்டு வழிபடுவதற்காக பக்தகோடி பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஜப்பானில் இருந்து, மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் போன்ற பல வெளிநாடுகளில் இருந்தும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பக்தகோடி ஆலய நிர்வாகத்தின் சார்பாக மிக அழகாக இங்கே திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது.
மயூரம் சமாருஹ்யமாபீர்தித்வம் புரஷக்திபாதிம் மமாயாஹி சீக்கிரம் பிரணம்யாசி பாதயோஸ்தே புஜித்வா பிரசாத்ய பிரபோ பிரார்த்தயேனேகவாரம் ந வக்தும் க்ஷமோஹம் ததானீம் கிருபாப்தேன கார்யாந்த காலே மனோகவ்யபேக்ஷா சஹஸ்ரார்த்த பூர்வாத்மயா சூரநாமா ஹதஸ்தாரக சிம்ஹவக்ரஸ்வரீத்யः அவாப்தம் ஹிருதிஸ்தம் மனக்லேशமேகं கிம் பிரபோ கிம் கரோமி த்வயாமி அஹம் சர்வதா துக்கபாராவசன்னோ மவான் தீனபந்துஸ்வதன்யன்யயாமே பவத்பக்திரோதம் சதா கிருத்தவாசம் மமாதிந்திருதம் ந மாஸ்து த்வம் அபஸ்மாரபுஷ்கர்ஷயார்ஷ பிரமேஹ கரோன்மாத குல்வாத
வேத மந்திரங்கள் முழங்க, தமிழ் மந்திரங்கள் ஒலிக்க, நாதஸ்வர இன்னிசை ஒலிக்க, முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து வாழ்த்து கூற ஆதித்தன் உதயமாக இதோ அற்புதமான அந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நாம் காண இருக்கின்றோம். எல்லோரும் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்கின்ற அந்த நாமத்தை கரமலர் கூப்பி உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி கடல் அலை என திரண்டிருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் முருகப்பெருமானை அந்த நாமங்களினால் சொல்லி மகிழலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, சக்கரவேல் முருகனுக்கு, உத்தண்டவேல் ஞான பண்டாரத்திற்கு, வேலாயுத சுவாமிக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. இதோ மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகிறது.
அரோகரா அரோகரா அரகரோகரா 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 திருச்செந்தூர் முருகனுக்கு அரகரோகரா.
திருச்செந்தூர் முருகனுக்கு
நம்மை வாழ வைக்கும் தெய்வத்துக்கு அரகரோகரா. நம்மை தெய்வத்துக்கு அரகரோகரா.
வாழ வைக்கும்
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
பழனிமலை முருகனுக்கு அரகரோகரா.
அங்கே உள்ள முருகனுக்கு அரகரோகரா.